கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஏசாயா 55வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அல்லேலூயா. இந்த பூமியிலே உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வாழ்வதற்கு கொடுத்த காலங்கள் மிகவும் அருமையான காலங்கள். எவ்வளவோ நேரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி அதை கர்த்தருக்காக பயன்படுத்துகிறோம்? ஆண்டவரை தேடும்படியாக நமக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது நாம் இயேசுவை அறிந்து கொள்ளுவோம். இன்னும் நம் ஜெபத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆம், அவர் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த ஜெப நேரங்கள், வேத வசனங்களை வாசிக்கிற நேரங்கள் இன்னும் நாம் ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்கிறதான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த சூழ்நிலைகளை நீங்கள் ஆண்டவரை தேடுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.